Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே.
தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்கர தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வாழிய வாழியவே. வாழிய வாழியவே. வாழிய வாழியவே. வாழிய வாழியவே.
சொல் புதிது பொருள் புதிது என தமிழை ஓலை குடிசைக்கு கொண்டு சென்றவனோ பாட்டுக்கு ஒரு புலவனாக இன்று வரை வளம் தரும் பாரதியின் பெயரில் நடக்கும் விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி தர வந்துள்ள 21ஆம் நூற்றாண்டின் படைப்பு இலக்கிய மேதையும் தமிழ் சான்றோர்களுக்கு நன்கு அறிமுகமானவரும் கவிதை உறவு என்ற மாத இதழின் ஆசிரியரான ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எம் பள்ளியின் மாணவ மாணவிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். எம் பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி. God bless you all.
அவர் வாழ்ந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா 25 வருடம் ஒரு எஃபெக்டிவ் லைஃப்னு சொல்லலாம். 25 வருஷத்தில் இவ்வளோ காரியங்கள் பண்ணிட்டு எவ்வளோ கட்டுரை எழுதியிருக்கார். சுதந்திர தியாகிகளுமே அவர் மாதிரி ஒரு போராட்ட வீரர்கள் கிடையாது. அவர் சொல்கிறது மாதிரி நம்ம நடக்கணும். ஏதோ இங்கே வாங்கிட்டோம், பங்கு பெற்றோம், இங்கே ஒரு பரிசு வாங்கிட்டு போயிட்டோம், அதோட சரியாக போயிடுது அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு விடக்கூடாது. அவர் பண்ண ஒவ்வொரு நல்லதையும் நீங்கள் நினச்சிட்டு உள்வாங்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நடத்தணும். உங்கள் வீட்லேயும் சரி, உங்கள் பர்சனல் லைஃப்லேயும் சரி, உங்கள் நாட்டுக்காகவும் சரி, அவ்வளோ அழகாக நிறைய சொல்லியிருக்கேன். அதையெல்லாம் நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணி பின்பற்றணும்னு உங்களை வேண்டிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தரிகிட்ட திம் தரிகிட்ட திம் தரிகிட்ட தி திக்குகள் எட்டும் சிதறி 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 சிதறி. பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம். பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம். பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது.
அண்டம் சாயுது சாயுது சாயுது, பேய் கொண்டு தக்கையடிக்குது காற்று. தக்க தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம், தக்க தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம்.
உலகத்தில் உள்ள உயிரினங்கள் எல்லாம் ஒன்றை சார்ந்து ஒன்று வாழ்கிறது. வலிமை மிகுந்த உயிரினம் வலிமை குறைந்த உயிரினத்தை உணவாக கொண்டு வாழ்கின்றன. மனிதனும் அப்படித்தான் வாழ்ந்தான். ஆனால் மனிதனின் வாழ்க்கை ஆசை, சுயநலம், சொத்து சேர்த்தல் காரணமாக இயற்கையை அழிக்க ஆரம்பித்தான். இந்த அழிவின் போக்கு இயற்கை சுருங்கியது. சுற்றுப்புற சூழல் என்ற சொல் தோன்றியது. இவற்றின் வெளிப்பாடே காடு வளர்ப்போம் என்ற முழக்கம். இந்த முழக்கம் தமிழ்நாட்டில் மட்டும் தோன்றவில்லை, உலகம் முழுமைக்கும் கூக்குரலாக கேட்கின்றன. என் தாத்தா சொல்லுவார், ஒரு காலத்தில் மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் சென்றால் அன்று அந்த சாலையின் பெயர் மங்கம்மாள் சாலை. அந்த சாலையின் இரு பக்கமும் 2 பேர் கட்டிப்பிடிக்கும் அளவுக்கு பெரிய பெரிய மரங்கள் இருக்குமா. நடந்து சென்றால் வெளியே தெரியாதாம். கேட்கவே பெருமையாக இருக்கு. ஆனால் இன்று அந்த மரங்கள் இல்லையே. சாலை விரிவாக்கம் என்ற பெயரில், விரைவாக செல்ல வேண்டும் என்ற பெயரில் மொத்த மரங்களையும் கொலை செய்து விட்டார்களே. அந்த மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்த பறவைகளையும் தங்கி வாழ்ந்த சிறிய விலங்கு பூச்சிகளையும் வேட்டையாடிவிட்டார்களே. இந்தியாவில் ஒரு காலத்தில் 329 மில்லியன் ஹெக்டேர் காடுகள் இருந்தது. இன்றோ 40 மில்லியன் ஹெக்டேர் காடுகள் உள்ளன. இவற்றையெல்லாம் இந்திய மக்கள் தொகை கணக்கின்படி 110 மில்லியன் ஹெக்டேர் காடுகள் தேவைப்படுகிறது. எங்கே செல்வோம்? காடுகளை பிடுங்கி நடவா முடியும்? சான்றோர்களே, காலகட்டத்தில் உலகில் உள்ள காடுகள் எல்லாம் தீ பற்றி எரியும். அது மட்டுமல்ல, காடுகளில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக அழிந்துவிட்டது. குறிப்பாக சொல்லணும்னா 45,000 சிறிய தாவரங்கள், 81,000 சிறிய விலங்குகள், 15,000 இருப்பு தாவரங்கள், 1228 சிறப்பான பறவைகள், 372 சிறப்பான பாலூட்டிகள் எல்லாம் இந்திய நிலப்பரப்புகளில் பரவி கிடந்தது. ஆனால் இன்று 76 வகையான விலங்கு இனங்கள் அழிந்துவிட்டன. 76 வகையான பறவை இனங்கள் அழிந்துவிட்டன. 100 சிற்றிரும் பறவைகள் அழிந்துவிட்டன. எல்லாவற்றுக்கும் மேலாக 101க்கும் மேற்பட்ட தாவரங்களும் அழிந்துவிட்டன. ஒரு கொடூரமான செய்தி என்னவென்றால், உலகம் முழுவதும் ஒரு நிமிடத்துக்கு 20 ஏக்கர் காடுகள் அழிகின்றன என்று செய்திகள் வந்துள்ளன. இந்த உலகம் உயிர் வாழ அடிப்படை நிலம், நீர், காற்று. இவற்றின் நீரெல்லாம் வெப்பம் தாங்காமல் ஆவியாகிவிட்டால், மழையே பெய்யாத காலத்தில் நிலம் வறண்டு விட்டால் மரம், செடி, கொடி எப்படி வாழும்? விலங்குகளும் பறவைகளும் தண்ணீர் குடிக்க என்ன செய்யும்? குழந்தை பால் கழுதால் நியாயம் என்பேன். ஆனால் தாயே தண்ணி கழுதா என்ன செய்வது? உலகமே சோமாலியாதான். காடுகள் உள்ளவரை பஞ்சமில்லை என்போம். மரங்களை நடுவோம், இருக்கும் மரங்களை பாதுகாப்போம். நன்றி.
வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் பலர் இந்தியாவிற்கு வந்துள்ளனர். அவர்கள் கூறும் குறிப்புகளை நினைத்து பார்க்கும்போது நமக்கே பெருமையாக இருக்கிறது. பெரிப்புலஸ் தால்மி என்ற அறிஞர் மதுரை துறைமுகத்திலிருந்து மயில் தோகை, அரிசி, சந்தனம், யானை தண்டம் முதலிய பொருட்கள் ரோம் நகர் நோக்கி கப்பல்கள் மூலம் சாறை சாறையாக சென்றன என்று எழுதுகிறார். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் என்ற ஊரில் தத்துவ மையம் இருந்ததாம். அந்த தத்துவ மையத்தில் உலக சித்தாந்தவாதிகள் எல்லாம் சென்று சமயம் கற்று செல்வார்களாம். அப்படி சொல்பவர் நாம் அல்ல, சீன பயணி யுவாங் சுவாங் ஆவார். அப்படியானால் தமிழகம் அறிவியல் நகரமாக வாழ்ந்ததை அறிய முடிகிறது. அது மட்டுமல்ல, தமிழ் மன்னர்களான ராஜேந்திர சோழனும் இரண்டாம் ராஜேந்திர சோழனும் கப்பல் கட்டி கடற்படை அமைத்து போர் செய்து வெற்றி பெற்றார்கள். தற்போது மொரிசியஸ் தீவு என்று அழைக்கப்படும் ஊர் பண்டைய காலத்தில் சாவகம் என்று அழைக்கப்பட்டது. இங்கு போர் தொடுத்த ராஜராஜ சோழன் அங்கு ஆட்சி அமைத்தான் என்றும் அவனுடைய வாரிசுகளே அங்கு வாழும் மக்கள் என்றும் வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. சமைப்பதிலிருந்து சந்திர மண்டலம் செல்லும் வரை எல்லாம் கல்விமயமாகிவிட்டது. இந்நிலையில் திருச்சி கல்லணையை நினைத்து பார்க்கிறேன். கரிகால சோழன் என்ற மன்னன் கல்லும் இல்லாமல் சிமெண்டும் இல்லாமல் சாந்தும் இல்லாமல் ஒரு அணையை கட்டியுள்ளான் என்றால் இவனுடைய தொழில்நுட்பத்தை நாம் எப்படி பாராட்டுவது?
இந்த உலகம் முரண்பாடுகளின் தொகுப்பாக உள்ளது. ஏழை பணக்காரர் முரண்பாடு, கருப்பர் வெள்ளையர் முரண்பாடு, படித்தவன் படிக்காதவன் முரண்பாடு, இப்படி பல முரண்பாடுகள் உள்ளன. இந்த முரண்பாடுகளை எல்லாம் மிஞ்சும் ஒரு முரண்பாடு உண்டு. அந்த முரண்பாடு பிறப்பால் தோன்றிய முரண்பாடு. ஆம், ஜாதியால் தோன்றிய முரண்பாடு. நீ உயர்ந்த ஜாதி, நான் தாழ்ந்த ஜாதி என்ற முரண்பாடு. நீ தீண்டத்தகாதவன், நான் கடவுளின் அவதாரம் என்ற முரண்பாடு. இந்த முரண்பாடு என்று தோன்றியது எனக்கு தெரியாது. ஆனால் இன்னும் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பது எனக்கு தெரியும். பலர் ஒற்றுமை பற்றி கூறிய போதும் வேற்றுமை வேண்டாம் என்று கூவி கூவி அழைத்த போதும் நாம் ஜாதியை விடவில்லை. இதற்கு என்ன காரணம்? ஜாதி கடவுளோடு இணைக்கப்பட்டது, மதத்தோடு ஐக்கியமாக்கப்பட்டது, கலாச்சாரத்தோடு பிணைக்கப்பட்டது. இதனால் ஜாதியின் ஒவ்வொரு கூறும் ரத்தத்தில் ஜீர்ணிக்கப்பட்டுள்ளது. ஜாதியால் உயர்ந்தவனும் ஜாதி இருக்கிறது என்கிறான், ஜாதியால் பாதிக்கப்பட்டவனும் ஜாதி இருக்கிறது என்கிறான். இதுதான் முரண்பாடின் உச்சகட்டம். ஜாதி வெறி என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, கடவுள்களையும் அசிங்கப்படுத்தியுள்ளது. சான்று சொல்வதாக இருந்தால் கிராமங்களில் உள்ள கோவில்களில் எல்லோரும் வணங்கும் தெய்வமாக இருந்தது. குறிப்பிட்ட ஜாதிகளுக்கு மட்டும் குறிப்பிட்ட தெய்வங்கள் உள்ளன. அங்கு நடக்கும் கோவில் திருவிழாக்களில் இவர்கள் கலந்து கொள்ளவோ, தேரில் வடம் பிடித்து இழுக்கவோ, அங்கு நடக்கும் ஜல்லிக்கட்டில் விளையாடவோ இவர்களுக்கு அனுமதியே இல்லையாம். கிராமங்களில் உள்ள கோவில்களில் கிராமிய தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், குல தெய்வங்கள் இதை வகைப்படுத்தி வைக்கின்றனர். ஆனால் சிவன் கோவிலையோ பெருமாள் கோவிலையோ விநாயகர் கோவிலையோ அப்படி வகைப்படுத்தி வைக்கவில்லை. எல்லோரும் வணங்கும் கடவுள்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஏன் இந்த நிலை? என்று இந்த நிலை மாறும்? எப்போது மனிதனை மனிதனாக மதிப்போம்? என்று மனிதனை சம உரிமைகள் உள்ள மனிதனாக அங்கீகரிப்போம்? ஓ இளைஞர்களை வாருங்கள், ஜாதியற்ற புதிய சமூகத்தை படிப்போம், சமூக விடுதலைக்காக போராடுவோம் என்று கூவி அழைக்கிறேன். வாருங்கள். நன்றி.
பாரதினாலே தமிழ், வள்ளுவம்னால் தமிழ், அதோடு நாம் இணைந்திருப்பது தானே முக்கியம். ஏன்னா இப்பெல்லாம் தமிழப்படி தமிழப்படின்னு சொல்ற ஒரு காலகட்டத்தில் நானே இசையெல்லாம் இங்கிலீஷில் தான் எழுதி கொடுக்குறேன் நோட்டில், வேறு வழி இல்லை. குழந்தைகளுக்கு தெரியல, இல்லை அம்மாவுக்கே தெரியல தமிழ். அப்படி ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கும். ஆக அந்த தமிழ் உச்சரிப்பு அந்த எல்லா மாணவிகளுமே பேசினாங்க, ரொம்ப அருமை. ஜாதியை பற்றி bharathi சொல்லியிருக்கார், இந்த கல்வியை பற்றி, பெண்கள் கல்வி அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காரு, எல்லாமே நிறைய சொல்லியிருக்கார். இன்னைக்கு கிடைச்ச நேரத்துல எதையெல்லாம் கொண்டு வரணுமோ அதையெல்லாம் இந்த பள்ளி நிர்வாகம் ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுதான் பாரதியாருடைய பெருமையை நீங்கள் இன்னும் வளர வளர உங்களுக்கு தெரியும். மாணவிகள் வளர்ற போத நீங்க சமுதாய அக்கறையோடு இருந்தாலே பாரதிக்கு செலுத்தும் ஒரு மரியாதை என்பதை சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
bharathi அன்று சொன்ன விதை, அன்று நட்டுவிட்டு சென்ற விதை இன்று வளர்ந்து விருட்சமாகி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அவசியம் ஒத்துக்கொள்ளதான் வேணும். bharathi அன்றைக்கு என்னெல்லாம் கனவுகளில் கண்டானோ அத்தனையும் இன்றைக்கு நனவாகி இருக்கிறது. காசி நகரில் பேசுவதை காஞ்சியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வோம்னு பாடினான். இன்னைக்கு எல்லாரும் கையில அலைபேசியை வைத்துக் கொண்டுதான் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய சொல்லியிருக்கோம், நிறைய சொன்னது எல்லாமே bharathiyar அன்று என்னெல்லாம் சொன்னாரோ அத்தனையும் இன்று நனவாகி இருக்கிறது. அதே போலதான் இந்த பெண் விடுதலை வேண்டும் என்று அவர் பாடிய வார்த்தை இன்றைக்கு நனவாகி இருக்கிறது அப்படிங்கிறதை சொல்லணும். 42 பெண்பால் புலவர்கள் இருந்ததாக சங்க இலக்கியம் பதிவு செய்திருக்கிறது. அடுத்ததாக வந்த காலகட்டங்களிலே பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதனால் பெண் விடுதலை வேண்டும், பெண் கல்வி வேண்டும், பெண்கள் வெளியில வரணும், வீட்டுக்குள்ள பெண்கள் இருக்கக்கூடாது என்பதாக கருத்துக்களை பதிவு செய்து பாடல் வரிகளிலே ஊட்டம் கொடுத்து ஊக்கம் கொடுத்து பெண்களை வெளியில் கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு நம்ம எல்லா இடங்கள்லையுமே பெண்கள் கோலோச்சி இருக்கிறார்கள் என்பதில் ஐயமே இல்லை, உண்மைதானே. ஆனால் பெண்களாகிய நாம் நம்முடைய பாதுகாப்பையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதில் சமூக அக்கறையும் கொஞ்சம் இருக்க வேண்டும், பணிவும் இருக்க வேண்டும், பண்பும் இருக்க வேண்டும் என்பதை பெண்கள் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி.
Bharathi Vula 2024, தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.